எங்களுடைய நேயர்களுக்கு ஒரு வேண்டுகோள். இதில் உள்ள அமானுஷ்ய கதைகள் மற்றும் சில கட்டுரைகள் அனைத்தும் மக்களால் சொல்லப்படும் சம்பவங்களே. அதாவது அவர்களுடைய சொந்த அனுபவத்தை அடிப்படையாக கொண்டே எழுதப்பட்டது. ஆனால் இதற்கு அறிவியல் ரீதியான வலுவான ஆதாரங்கள் எதுவும் இல்லை. இதனை எங்களால் அறிவியல் ரீதியாக நிரூபிக்க முடியாது. அதேபோல் இதில் உள்ள சில அமானுஷ்ய கதைகள் அல்லது சம்பவங்கள் பார்ப்பவர்களுக்கு அல்லது கேட்பவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தலாம். அதனால் பலவீனமான இருதயம் கொண்டவர்கள் இந்த கதைகளை கேட்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். மனிதர்கள் வாழும் இந்த பூமியில் ஆவிகளுக்கும் பேய்களுக்கும் இடம் உள்ளதா என்ற கேள்வி பல ஆண்டு காலமாக கேட்கப்பட்டு வருகிறது. பகுத்தறிவாளன் ஆராய்ச்சியாளர்கள் ஒவ்வொருவரும் பேய் பற்றி சிந்தனையில் வேறுபடுகிறார்கள். பேய் பற்றிய குறிப்புகள் ஆன்மீக நூல்களிலும் காணப்படுகிறது. சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே பேய் பற்றி பேசப்பட்டு வருகிறது. இன்றும் கூட பல மாந்திரீகங்கள் மற்றும் பேய்கள் பற்றிய கதைகள் கிராமங்களில், ஏன் உலகத்தின் சில நகரங்களிலும் கூட உலாவிக் கொண்டுதான் உள்ளது. இன்றைய நூற்றாண்டிலும் கூட அறிவியலுக்கு அப்பாற்பட்ட சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டுதான் உள்ளது. ஆவிகள் பற்றிய ஆராய்ச்சியில் விஞ்ஞானம் என்ன சொல்கிறது? மனோதத்துவ விஞ்ஞானிகள் 1890களில் சொசைட்டி பார் சைஜிக்கல் ரிசர்ச் SPR என்றதை அழைப்பார்கள் அந்த அமைப்பை தொடங்கி ஆவிகளை பற்றிய தகவல்களை பதிவு செய்து நேரடி ஆராய்ச்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். 20,000க்கும் மேற்பட்ட ஆவி ஆராய்ச்சிகள் உலகத்தில் நடந்திருக்கின்றன. ஆவி உலக ஆராய்ச்சியின் முன்னோடியாக கருதப்படும் GNM Tyrrell என்பவர் 4 வகை பேய்கள் உண்டு என்கிறார். 1. உயிரோடு இருப்பவர்களின் ஆவி. ஒருவர் உயிரோடு இருக்கும்போதே அவருடைய ஆவி வேறு எங்கோ வசிக்கும் ஒருவர் முன் தோன்றுவது. 2. ஆபத்து நேர ஆவிகள். நமக்கு நன்கு தெரிந்தவர் அவருக்கு ஆபத்தான தருணத்தில் இறப்பு அல்லது விபத்தின் போது நம் முன் தோன்றுவது. 3. இயல்பான ஆவிகள். இறந்த ஒருவருடைய ஆவி எப்போதாவது தோன்றுவது. 4. நீண்டகால ஆவிகள். பழைய கோட்டைகள், பாழடைந்த வீடுகளில் பல ஆண்டுகளாக வசிப்பவை இந்த வகை ஆவிகள். இத்துடன் GNM Tyrrell மேலும் தனது விஞ்ஞான ரீதியான ஆய்வுக் கட்டுரையில் ஆவிகளில் நல்லவை, கெட்டவை, சாது, முரடானவை என பல வகைகள் உண்டு என்று விளக்குகிறார். சில சமயங்களில் அவை மனிதர்களை தாக்கும், சில சமயங்களில் அவைகள் மனிதர்கள் முன்னால் தோன்றி மறையும் என்றும் விவரிக்கிறார்.
டைரல் அவர்களின் கூற்றுப்படி உண்மையில் பேய் அடித்து யாரும் சாவதில்லை, பேயை பார்த்த பயத்தில் செத்தவர்கள்தான் ஏராளம் என்கிறார். ஒருவேளை பேயை பார்க்க நேரிட்டால் சி போய்விடு என்று அலட்சியப்படுத்தினால் போதும், அது போய்விடும் என்று பேய் விரட்ட டிப்ஸ் தருகிறார் இவர். இதேபோல ஆவி ஆராய்ச்சியில் புகழ்பெற்ற இன்னொரு விஞ்ஞானி வீட்லி கேரிங்டன். இவர் தனது ஆவிகள் சம்பந்தமான ஆய்வு கட்டுரையில் உடலில் உள்ள செல்கள் போலவே மனதுக்கும் செல்கள் உண்டு, அவை சைத்தான்கள் எனப்படும். நாம் ஆழமாக ஒரு விஷயத்தை எண்ணும்போது சைக்கான்கள், அதாவது சைத்தான்கள் சம்பந்தப்பட்ட இடத்தில் உருவமாக தோன்றும், அதுதான் ஆவி என்று இவர் ஒரு விளக்கத்தை அளித்தார். இது ஒரு புதுமையான விளக்கமாக ஏற்றுக்கொள்ளப்பட்டாலும் அறிவியல் ரீதியாக இந்த கோட்பாடை மெய்ப்பிக்க முடியாததால் ஒரு தியரியாக மட்டுமே இருந்து வருகிறது. மற்றும் ஒரு ஆவி ஆய்வாளரான மைரஸ் இன்னொரு முறையில் விளக்கம் தருகிறார். டெலிபதி, தொலைவில் உணருதல், எண்ணங்கள் நான் ஆவிக்கு காரணம் என்கிறார் இவர். ஒருவர் ஆபத்தான நேரத்தில் யாரையாவது பார்க்கவோ உதவி கோரவோ நினைத்தால் அவரது எண்ணங்கள் டெலிபதி முறையில் சம்பந்தப்பட்டவரை சென்றடையும். அப்போது அவர் முன்பு பாதிக்கப்பட்டவரின் உருவமும் தோற்றமும் அது தான் ஆவி என்கிறார் மயர்ஸ். இதுபோல் இன்னும் பல விஞ்ஞானிகள் பல வகையில் ஆவி, பேய் இவற்றை பற்றி விளக்கத்தை தந்து கொண்டுதான் உள்ளார்கள். ஆனால் உண்மையில் மேற்கொண்ட இவை அனைத்தையும் மறுத்து பேசும் நாத்திகவாதிகளுக்கும் உலகத்தில் பஞ்சமில்லை. இந்த நாத்திகவாதிகள் ஆவியாவது பேயாவது எல்லாம் பிரம்மை என்கிறார்கள். வழி வழியாக கடத்தப்படும் கற்பனைகள் பிரமை உருவத்தை தோற்றுவிக்கக்கூடும் அல்லது தவறாக புரிந்து கொள்ளப்படும் என்பது அவர்களின் கருத்து. எனினும் இன்றைய விஞ்ஞான உலகின் கேமரா கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு ஆரி, அதாவது ஆவி ஆராய்ச்சி சூடுபிடித்து உள்ளது. நவீன ஸ்கேனர்கள், கதிர்வீச்சு கேமரா, பேய்களுக்கென்றே பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்ட ஸ்பைடர் கருவி என அறிவியல் நவீனங்கள் கொண்டு ஆய்வாளர்கள் ஆவிகளை தேடுகிறார்கள். ஆனால் இதுவரை ஆவிகள் சிக்கவில்லை. அதே சமயத்தில் அவை எழுப்பும் பீதியும் குறையவில்லை. இதே வகையில் ஆங்காங்கே ஆவிகள் சம்பந்தமாக நடந்த சில விசித்திர சம்பவங்களை நாங்கள் இங்கு தொகுத்து, மன்னிக்கவும், செவி வழியாக வழங்கப் போகிறோம்.